ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆப்ப மாவு மிக்சியில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் பச்சரிசி, எந்த பச்சரிசினாலும் ஓகே தான், அது ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் கா கிளாஸ், கா கிளாஸை விட கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, கா கிளாஸ் உளுந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்குறதுனால கொஞ்சம் ஆப்பம் நல்லா மணமாக இருக்கும். அதனால் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துக்காதீங்க. இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் வெளியில் இருக்கட்டும், ஒரு மணி நேரம் அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறதுன்றதுனால உடனே சூடாகக்கூடாதுன்ட்டு மிக்சியில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரைக்கிறோம். இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கல அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக ஐஸ் கட்டி இல்லைன்னா தண்ணி கூலிங்கான தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு பேட்சாக இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி வரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு அரிசி உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு டைம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுத்த பேட்சும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூலிங்காக இருந்து நம்ம அரைக்கும்போது அரிசியும் நல்லா மையாக அரைப்பட்டுரும். அதனால கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சிங்கன்னா அரிசி வந்து கல் மாதிரி இருக்கும். அதனால் மிக்சியில் அரைப்படும் போது ஈஸியாக அரைப்பட்டுரும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். கையாலே நல்லா கலந்துக்கோங்க. அப்போந்தான் மாவு நம்ம கையில் உள்ள மாய்ஸ்சரை இது பண்ணி நல்லா புளிச்சு வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்காச்சு. எந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு வரும். இதை ஒரு எட்டுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சு புளிக்க வைங்க. இப்போ இதை நல்லா கலந்து ஒரு எட்டு மணி நேரம் இல்லைன்னா பன்னிரெண்டு மணி நேரம் இது நல்லா புளிக்கட்டும். அப்படியே நான் ஊட்டி வச்சுக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு மேலே எழுந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மெதுவாக நல்லா கரண்டி வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபோர்ஸ் போட்டு கலக்க வேண்டாம், பொறுமையாக நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவை கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றுறதுனால ஆப்பம் நல்லா வாசமாக, நல்லா மணமாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். அதனால் நான் ஒரு அரை கிளாஸ் தேங்காய் கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட இது வந்து ஆ தோசை மாவை விட தண்ணியாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து தோசைக்கு தோசைக்கு ஊற்றுறோம்ல அந்த மாவை விட கொஞ்சமாக தண்ணியாக சே செஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா நல்லா கரையணும், அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா பபிள்ஸ் புளிச்ச மாதிரி பபிள்ஸ் வரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆப்பச்சட்டியில் ஊற்றலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்பச்சட்டியை லைட்டாக எண்ணெய் வச்சு தடவிக்கோங்க. உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் ஆப்பச்சட்டினா நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். நான் அலுமினிய சட்டி வச்சுருக்கிறதுனால நான் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் ஆப்பமாக ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு தடவிட்டேன். இப்போ சட்டி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் மாவு ஊற்றிக்கோங்க. நான் மா சட்டி சூடானதும் ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. ஓரங்கள்லாம் லைட்டாகவும் நடுவில் கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரியும் சுற்றிக்கலாம். இப்போது மூடி வச்சு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ் ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சைடு ஓரங்கள்லாம் நல்லா முருவலாகவும் நடுவில் நல்லா ஸ்பாஞ்சியாகவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பஞ்சு போல் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை தேங்காய் பால் இல்லைன்னா சிக்கன் கிரேவி இப்படி எந்த இதுனாலும் வச்சு இது சாப்பிட்டா செம்ம அருமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வெளியில் நல்லா முறுமுறுன்னு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you.